இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூலை மாதம் பதினான்காம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர் பிரான்சிஸ் சொலனஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த பிரான்சிஸ் சொலனஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனிதர் பிரான்சிஸ் சொலனஸ் தென் ஸ்பெயின் நாட்டின் கொர்டோபா பகுதியில் மொண்டிலா நகரில் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமது பெற்றோரின் மூன்றாவது குழந்தையாக பிறந்தார். இவர் இயேசு சபையினரிடம் கல்வி கற்றார். ஆனால் பிரான்சிஸ்கன் துறவியரின் எளிமை மற்றும் தம்மைத்தாமே வருத்திக் கொள்ளும் வாழ்க்கை முறை இவரை அவர்கள் பால் ஈர்த்ததாக உணர்ந்தார். தமது இருபது வயதில் மொண்டிலாவில் உள்ள பிரான்சிஸ்கன் இளம் துறவியர் சபையில் இணைந்தார். குருமடத்தில் தினசரி கடின ஜெபம், நோன்பு, அமைதி ஆகியவை பின்பற்றினார். செல்லும் இடமெல்லாம் காலணிகள் இல்லாமல் வெறும் காலுடனேயே சென்றார். முடிகளாலான அரிப்புத்தன்மையுள்ள மேல் சட்டைகளை அணிந்தார். இறைச்சி வகைகளை உண்ணுவதை தவிர்த்தார். இதன் காரணமாக அவரது உடல் நலம் பெரிதும் பாதிக்கப்பட்டது. கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபதாம் ஆண்டு குருத்துவ கல்விக்காக அனுப்பப்பட்டார். அங்கே அவர் இறையியல் மற்றும் தத்துவவியல் மட்டுமல்லாது சங்கீத திறமையையும் வளர்த்து கொண்டார். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு குருத்துவ அருள்பொழிவு செய்விக்கப்பட்டார். ஸ்பானிஷ் பேரரசரான இரண்டாம் பிலிப் அமெரிக்க நாடுகளில் நற்செய்தி அறிவிக்க மறைப்பணியாளர்களை அனுப்புமாறு பிரான்சிஸ்கன் சபையினரை கேட்டுக்கொண்டார். அதன் காரணமாக கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டிலிருந்து புதிய இடத்திற்கு கடல் வழியாக பயணம் மேற்கொண்ட பிரான்சிஸ் சொலனோ பனாமாவில் இறங்கினார். அங்கிருந்து வேறொரு கப்பலில் பயணப்பட்டு பெரு என்ற இடத்திற்கு சென்றடைந்தார். வெகு குறுகிய காலத்திலேயே உள்ளூர் மொழிகளை கற்றுக்கொண்டதால் அவர் உள்நாட்டு மக்களால் வரவேற்கப்பட்டார். நோயுற்றோரையும் அடிக்கடி சந்தித்து வந்தார். சங்கீதங்கள் இசைத்தபடியே மறைப்பணியாற்றினார். பல மக்களை தன்பால் ஈர்த்த இவர் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி பத்தாம் ஆண்டு லிமாவில் மரித்தார். இவ்வாறு பல கடும் தவத்தினால் தனது மறைப்பணியை சீரும் சிறப்புமாய் செய்து அநேக மக்களை இறைவன் பால் ஈர்த்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவர் போல் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.